Hello friends, welcome to newstamilonline. மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமனுக்கும் தொழிலதிபரான ஸ்ரீனிவாசனுக்கும் இடையில ஏற்பட்ட தனிப்பட்ட உரையாடலை காணொலியா சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருந்தாங்க பாஜக உள்ளவங்க. சோ அது சார்பா நான் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக சார்பில் அண்ணாமலை பேசியிருந்தாரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அந்த விஷயம் தேசிய அளவுல ஒரு பேசுபொருளா மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் சென்னையில ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசிய போது GST முந்தைய வரிமுறையை விட இப்போ பொதுமக்களுக்கு அவ்வளவு சுமையா இல்ல அப்படின்னும் 60% பொருட்களுக்கு 5% வரி மட்டும்தான் இப்ப விதிக்கப்படுறதாக அவங்க கூறியிருந்தாங்க. முந்தைய வரிமுறையில மாநிலங்கள் வரி வசூல் குறித்து மறைச்சு வச்சிருந்ததாகவும் GST முறை வரி விதித்ததுக்கு அப்புறமா வெளிப்படைத்தன்மை வந்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாருமே GST ரிலேட்டடா அவங்களோட இஷ்யூஸ பேசிக்கிட்டாங்க. தமிழ்நாடு சென்னை ஓட்டல் சங்கத்தோட கௌரவ தலைவரான மற்றும் பிரபல அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குனரான சீனிவாசன் GST வரிமுறை ரொம்பவே சிக்கலானது அப்படின்னு கூறியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனியா வரி விதிக்கப்படுறதால கணக்கீடு மற்றும் ஆவணங்களை பராமரிப்பது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு. சின்ன தப்புகளுக்கு கூட அபராதம் விதிக்கப்படுறதால வரி கணக்குகளை பராமரிப்பதுக்கு தனியா ஊழியர்களை நியமிக்க வேண்டி இருப்பதாகவும் இதனால செலவு அதிகரிப்பதாகவும் அவர் கூறியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பேக்கரியில இருக்கக்கூடிய பன்னுக்கு வரி கிடையாது, ஆனா அதுக்குள்ள வைக்கக்கூடிய இனிப்புக்கு வரி இருக்குது அப்படின்னு பலவற்றுக்கும் பல வரி இருப்பதால கம்ப்யூட்டரே குழம்பி விடுது அப்படிங்கிறது மாதிரியான பல கருத்துக்களை முன் வச்சாரு. அதுல இப்போ சமீபத்துல கோவைக்கு வந்திருந்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் MLA Vanathi Srinivasan ஏற்பாடு செஞ்சிருந்த தொழில்துறையினரை சந்திச்சு உரையாடினாங்க. இது தொடர்பான காணொலிகளும் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகி இருந்துச்சு. இதே சமயத்துல அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குநரான ஸ்ரீனிவாசன் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் MLA ஆகியோரை தனியாக சந்திச்சு அவர்களிடம் உரையாடக்கூடிய வகையில இன்னொரு காணொலியும் வெளியாகி இருந்துச்சு. வீடியோவை உள்ளூர் பாஜக நிர்வாகிகள் வெளியிட்டதா தெரிய வந்திருக்கு. அந்த காணொலியில பேசிக் கொண்டிருக்கும் போதே சீனிவாசன் திடீரென எழும்பி நின்று குனிஞ்ச மாதிரி நிர்மலா சீதாராமனை பார்த்து வணக்கம் வைக்கிறாரு. இது அவர் நிர்மலா சீதாராமன் கிட்ட மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு தான் இந்த காணொலி பகிரப்பட்டு வருது. மேலும் இந்த காணொலிய பகிர்ந்து வர்றவங்க இது ஆணவத்தின் உச்சம் அப்படின்னும் ஒருவர் GSTல உள்ள இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை சுட்டி காட்டுறாரு, அதுக்காக அவரை இப்படி மன்னிப்பு கேட்க வைப்பதா அப்படிங்கிறது மாதிரியான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருது. அன்னபூர்ணா உணவக உரிமையாளரை மன்னிப்பு கேட்க வச்ச விஷயம் தமிழக அரசியல் தலைவர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கனிமொழி MP, Jothimani MP, ராகுல் காந்தி MP, முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் ஆகியோர் இதுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில இந்த வீடியோவை பாஜகவினர் வெளியிட்டதற்காக மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மன்னிப்பு கோரியிருக்காரு. இந்த நிலையில இந்த வீடியோ வெளியானதுக்கு தமிழக பாஜக சார்பில் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாகவும் அண்ணாமலை தெரிவிச்சு இதை தன்னோட எக்ஸ் சமூக வலைதள பக்கத்திலையும் அவர் பதிவிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய நிதி அமைச்சருக்கும் தொழிலதிபருக்கும் இடையான தனிப்பட்ட உரையாடலை பகிர்ந்து கொண்ட செயல்பாட்டாளர்களின் செயல்களுக்காக தமிழக பாஜக சார்பில் நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அன்னபூர்ணா உணவு உரிமையாளர் சீனிவாசுடன் நான் பேசி இந்த எதிர்பாராத தனி உரிமை மீறலுக்கு வருத்தம் தெரிவித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னபூர்ணா சீனிவாசன் தமிழ்நாட்டின் சமூக வணிக சமூகத்தின் தூணாக இருக்கிறவர். மாநில மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்கதாக தன்னோட பங்கு அளிச்சிருக்கிறவர். இந்த விவகாரத்து உரிய மரியாதையுடன் முடித்து வைக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த பக்கத்துல அவர் பதிவிட்டிருந்தாரு. இந்த நிலையில ஸ்ரீனிவாசனை கட்டாயப்படுத்தி தான் நிர்மலா சீதாராமன் கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சதா எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இந்த சமயத்துல வானதி ஸ்ரீனிவாசன் அவரை தான் விரும்பி மன்னிப்பு கேட்டாரு, யாரும் அவரை கட்டாயப்படுத்தல அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.